ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சம்மர் சீசன் வந்தாச்சு. அதுக்கேற்ற மாதிரி இன்றைக்கி நம்ம மோர் குழம்பு தான் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு டீஸ்பூன் வந்து துவரம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் வந்து கடலைப்பருப்பை வந்து நான் 10 நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சதுக்கப்புறம் ஒரு மிக்ஸி ஜாரில் வந்து ஒரு பச்சை மிளகா, அப்புறம் வந்து 3 பல் பூண்டு, 4 பல் சின்ன வெங்காயம், அப்புறம் 2 பல் வந்து சின்னதாக இஞ்சி நறுக்கி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அந்த ஊற வச்சுருந்ததையும் சேர்த்துக்கிட்டு 1/4 டீஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்து நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் மோரையும் நான் மிக்சியில் போட்டு நல்லா அடித்து வச்சுருக்கேன். அதாவது தயிரை வந்து மோராக்கி வச்சுருக்கேன் மிக்சியில் போட்டு. இப்போ ஒரு கடாயில் ஆயில் சேர்த்து நம்ம வெண்டைக்காவை வதக்கி எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் வெண்டைக்காய் மோர் குழம்பு தான் செய்கிறனால வெண்டைக்காவை நான் வதக்கி எடுத்துக்கிறேன். அதே கடாயில் வந்து 1/4 டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கிட்டு அதில் வந்து கடுகு ஒரு டீஸ்பூன், ஒரு டீஸ்பூன் சீரகம், அப்புறம் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்புறம் 2 வரமிளகா, கொஞ்சோண்டு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வதக்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை போட்டு நல்லா வதக்கணும். சிம்மில் வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து வெண்டைக்காவையும் போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து பெருங்காயத்தூள் போட்டு இது எல்லாத்தையும் நல்லா இது பண்ணிக்கோங்க. தண்ணி ஊற்றிக்கோங்க. இல்லாட்டி வந்து அந்த கடலைப்பருப்பு போட்டனால கெட்டியாகிறதுனால கொஞ்சம் அடி பிடிக்கும். அப்பப்போ நம்ம கிளறி விட்டுக்கணும். சிம்மிலே வச்சுக்கோங்க. இப்போ வந்து 1/4 டீஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நான் தயிரை வந்து மோராக்கி வச்சுருக்கேன்ல, உப்பு சேர்த்துருக்கேன். ஆனால் இதில் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ பாருங்கள், இது வந்து நல்லா கொஞ்சம் கொதிக்கட்டும். கொதித்து அந்த வெண்டைக்காய் வெந்ததுக்கப்புறம் நம்ம அடித்து வச்சுருந்த மோரையும் இதில் சேர்த்து நல்லா ஒரு கொதிக்க வச்சதுக்கப்புறம் லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழையை தூவி நல்லா சூப்பராக சர்வ் பண்ணலாம். இந்த சம்மர் காலத்துக்கு நம்ம வந்து டெய்லி தயிர், மோர் இதெல்லாம் சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. Thanks for வாட்சிங்.